எங்க தலைவா வா வா வா, மக்கள் செல்வரே வா வா வா, நாட்டை காக்க வா வா வா, நல் ஆட்சி செய்ய வா வா வா.
இந்த மண்ண ஆளப்போகும் எங்க வீட்டு பிள்ளை, மக்கள் செல்வர் டிடிவிக்கு நிகரா யாரும் இல்ல.
இந்த மண்ண ஆள போவோம் எங்க வீட்டு பிள்ளை, மக்கள் செல்வர் டிடிவிக்கு நிகரா யாரும் இல்ல.
வானம் உள்ள வரையிலும் பூமி உள்ள வரையிலும் எங்க அம்மாவோட புகழ காக்க உயிரை கொடுப்பார் உண்மையிலே. எங்க அம்மாவோட புகழ காக்க உயிரை கொடுப்பார் உண்மையிலே.
எங்க தலைவா வா வா வா, மக்கள் செல்வரே வா வா வா, நாட்டை காக்க வா வா வா, நல் ஆட்சி செய்ய வா வா வா.
இந்த மண்ண ஆளப்போகும் எங்க வீட்டு பிள்ளை, மக்கள் செல்வர் டிடிவிக்கு நிகர யாரும் இல்ல.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கொடியேற்று விழாவிலே கலந்து கொண்டு சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எதற்காக தொடங்கப்பட்டது என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அம்மா அவர்கள் விட்டு சென்ற ஆட்சியை பழனிசாமி கம்பெனி அம்மாவின் பாதையிலிருந்து மாறி அது ஒரு சுயநல கும்பலின் ஆட்சியாக மாற்றிய காரணத்தினால் தமிழ்நாடு முழுவதும் லட்சம் லட்சம் தொண்டர்கள் திரண்டு அம்மாவின் கொள்கைகளை, அம்மாவின் லட்சியங்களை தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல அம்மாவின் திருவுருவத்தை தாங்கிய கொடியுடன் கூடிய அம்மாவின் திருப்பெயரை தாங்கிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டிகளெல்லாம் கிளைகள் பரப்பி இந்த இயக்கம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
கடந்த தேர்தல்களில் நம்மால் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் இனி வருங்காலத்திலே அம்மாவின் உண்மையான இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்து வருகிறார்கள். காரணம், துரோக கும்பலின் தலைவர் பழனிசாமி புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தையும் அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கத்தையும் இரட்டை இலை சின்னத்தையும் இன்றைக்கு கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார்கள். புரட்சி தலைவர் உருவாக்கிய சட்டத்திட்டங்களையே மாற்றியமைத்து பொதுக்குழு என்ற பெயரில சென்னையில ஒரு கூட்டத்தை கூட்டி இந்த கட்சியை ஒரு இரண்டாயிரம் பேரை தன் வசப்படுத்தி கையகப்படுத்தியிருக்கிறார். புரட்சி தலைவர் அம்மா அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் அவர்களும் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த இயக்கத்தில் இன்றைக்கு பொதுக்குழுவை கையிலே வைத்துக் கொண்டு பழனிசாமி இந்த இயக்கத்தை கையிலே வைத்திருக்கிறார். இரட்டை இலை உங்களுக்கு தெரியும், அம்மாவும் தலைவர் கையில் இருந்த பொழுது அது வெற்றி சின்னம். பழனிசாமி கையிலே வந்த பிறகு அது பலவீனப்பட்டு புரட்சி தலைவர் கருணாநிதியின் துரோகத்திற்கு எதிராக உருவாக்கிய இரட்டை இலை சின்னம் துரோகத்தாலேயே இன்றைக்கு பழனிசாமி கையிலே, துரோகிகள் கையிலே சிக்கியிருக்கிற காரணத்தினால் அது செயலிழந்து வருகிறது. யாரால் பழனிசாமி முதலமைச்சர் ஆனார் என்பது உங்களுக்கு தெரியும். யார் அவரை பாதுகாத்தார்கள் என்பது தெரியும். அவர்களை எல்லாம் இன்றைக்கு புறந்தள்ளிவிட்டு தான் தான் புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தில தான் தான் அதன் தலைமை பதவியில் இருக்கிறேன் என்று மார்தட்டை கொண்டு செல்கிறார். அவரை தமிழ்நாட்டு மக்கள் கடந்த தேர்தலிலே ஆட்சி அமைக்க விடாமல் செய்துவிட்டீர்கள். காரணம், துரோகத்திற்கும் ஊழலுக்கும் என்றைக்கும் நீங்கள் இடம் கொடுக்க மாட்டீர்கள். ஆனால் தீய சக்தி திமுக திருந்தி இருக்கும் என்று நம்பி அவர்களுக்கு வாய்ப்பை கொடுத்தீர்கள். அவர்கள் சொன்னதையெல்லாம் செய்யாமல் மக்களை இன்றைக்கு வாட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி பழனிசாமி ஆட்சியிலே ஒரு கும்பல் மாத்திரம் தமிழ்நாட்டிலே வளம் பெற்றதோ, இப்பொழுது திமுக ஆட்சியிலே ஒரு குடும்பம் மாத்திரம் வளம் பெற்றுக் கொண்டிருப்பதை தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்கள் உணர்ந்து வருகிறார்கள். ஆண்ட கட்சிக்கும் ஆள்கின்ற கட்சிக்கும் மாற்று சக்தியாக விளங்கக்கூடிய ஒரே சக்தி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பதை தமிழ்நாடு முழுவதும் உணர்ந்து வருகிறார்கள். வருங்காலத்திலே தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு குக்கர் சின்னத்திலே வெற்றி வாய்ப்பை தேடித் தருவதன் மூலம் மீண்டும் தமிழகத்திலே அம்மாவின் ஆட்சியை, ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சியை, ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஆட்சியை உருவாக்குவதற்கு தமிழ்நாட்டிலே அனைவரும் தயாராகி வருகிறார்கள் என்பதுதான் உண்மை. அதை வெளிப்படுத்துகின்ற விதமாக இங்கே பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் இங்கே கூடியிருந்து என்னை வரவேற்கிறீர்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வருங்காலத்திலே குக்கர் சின்னம் வெற்றி பெறுவதன் மூலம்தான் அம்மாவின் இயக்கத்தை மீட்டெடுக்க முடியும் என்பதை உணர்ந்து நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து எங்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற நமது முதுகுளத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் சேதுபதி அவர்களுக்கும், கீழத்தூவல் கிளை மற்றும் ஊராட்சி கழகம், மேலத்தூவல் கிளை மற்றும் ஊராட்சி கழகம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த கழக நிர்வாகிகளுக்கும், இங்கே வருகை பெற்றிருந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து வந்திருக்கின்ற ராமநாதபுரம் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முருகன் அவர்களுக்கும், டேவிட் அண்ணாதுரை அவர்களுக்கும், அண்ணன் மண்டபம் முனியசாமி அவர்களுக்கும், சகோதரர் கரிகாலன் அவர்களுக்கும், சகோதரி ஜெசிமா பானு அவர்களுக்கும், டாக்டர் கபிலன் அவர்களுக்கும், நமது கழக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ராமலிங்க ஜோதி அவர்களுக்கும், வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சேதுபதி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற ராமநாதபுரம் மேற்கு மற்றும் கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த கழக முன்னோடிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்து, வாக்களிப்பீர் குக்கர் சின்னத்திற்கு தமிழ்நாட்டிலே அம்மாவின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வர குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் மீண்டும் உங்களை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆட்சி செய்ய வா வா வா.